இளங்கோ, அரசு ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனை சூப்பர்டென்டென்ட். இந்த ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு சிஎஸ்ஆர் நிதி உதவி மூலமாக ஒரு லாப்ரோஸ்கோபிக் மெஷின் ரோட்டரி கிளப் மற்றும் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிதி வழங்கி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மூல காரணமாக இருந்தது அஹ் நம்மளோட ராயபுரம் எம்பி டாக்டர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களும், பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏ ஆர்டி சேகர் சார் அவங்களும், ராயபுரம் தொகுதி எம்எல்ஏ திரு ஐடி மூர்த்தி சார் அவர்களும் இதுக்கு முக்கிய காரணம். திரு கலாநிதி வீராசாமி சார் வந்து ஒரு டாக்டராக இருக்கிறதால, நாங்கள் எந்த தேவைன்னு போய் சொன்னோம்னாலும் அதுக்குண்டான அடுத்தடுத்த முயற்சி பண்ணி எங்களுக்கு உடனடியாக அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறது, அதுவும் முக்கியமாக சிஎஸ்ஆர் மூலமாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்காங்க. இந்த லாப்ரோஸ்கோபி மிஷின் அப்படிங்கிறது இன்றைய நவீன ஆஹ், அறிவியல் உலகத்தில் ரொம்ப வந்து அதிக பயன்பாட்டில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்டு. தனியார் மருத்துவமனையில் இது மூலமாக சர்ஜரி பண்ணால் லட்சக்கணக்கில் பணம் செலவாக செலவழிக்க வேண்டியிருக்கும். இதில் என்ன அவ்வளோ ஸ்பெஷல் மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாப்ரோஸ்கோபி மூலமாக அறுவை சிகிச்சை பண்ணுறப்போ பழைய மாதிரி அந்த பகுதியை கிழித்து தையல் போட்டு அந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள்லாம் கிடையாது. இது அஹ் ஒரு சின்ன துளை மூலமாக மிஷின்ஸை உள்ளே எடுத்துகிட்டு போய், வயிற்றுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணுறது. அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு வந்து அந்த காயம் ஆறுறது இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக ஆகிடும். ஹாஸ்பிட்டலில் அவங்க ரொம்ப நாள் தங்க தேவையில்லை. சீக்கிரமாக வெறும் டூ த்ரீ டேஸ்லேயே totally back to normal life பண்ண முடியும். அப்புறம் எவ்வளோ காம்ப்ளிகேட்டட் சர்ஜரிஸாக இருந்தாலும் இப்போ வழங்கியிருக்க இந்த மிஷின் மூலமாக ரொம்ப நல்ல முறையில் சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் இது வந்து இந்த ராயபுரம் பகுதியில், அதுவும் ரொம்ப ஏழ்மையான மக்கள் இருக்கிற இடத்துல கிடச்சிருக்குது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆல்ரெடி ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் வந்து தாய் சேய் உயிரிழப்பு அதிலலாம் ரொம்ப மிக நல்ல முறையில் சேவை செய்கிறதால தாய் சேய் உயிர் உயிரிழப்பு சதவீதம் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் இங்கே வர்றது எல்லாமே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பேஷண்ட்ஸ். சுற்றி அருகாமையில் இருக்கிற மற்ற மருத்துவமனையில் ஏதாவது பிரசவத்தில் இருக்க தாய்மாருக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன் வரும் பட்சத்தில் அவங்கள அவங்க எல்லாரும் இங்கே ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா மற்றும் இந்த சென்னையோட புறநகர் பகுதியில் இருக்கிற அத்தனை பிளேசஸ்லேருந்தும் இங்கே நிறைய தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் சிகிச்சைக்காக வராங்க. அவங்களுக்கு நாங்கள் நல்ல முறையில் சிகிச்சை அளித்து வருகிறோம். அரசு அரசோட உதவியால் எங்களுக்கு சிகிச்சைக்கான அத்தனை உபகரணங்கள், மருந்துகள், மாத்திரைகள் எல்லாமே தடையின்றி இருப்பதால் எங்களால் நல்ல முறையில் சிகிச்சை தர முடியுது. இந்த லாப்ரோஸ்கோபி மிஷின் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அஞ்சு மாதம் கர்ப்பிணி அம்மா, அவங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து கரு கரு முட்டையில் வந்து ஒரு பெரிய கட்டி இருந்தது. பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டரோட கட்டி ப்ளஸ் அஞ்சு மாதம் கரு.
இந்த கட்டியை கட்டாயமாக எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்க வயிற்று வலியோடு அவதிப்பட்டிருந்தாங்க. யூஸ்வலாக என்ன பண்ணுவோன்னா, பழைய முறையிலலாம் பார்த்தீங்கன்னா வயிற்று கிழிச்சு அந்த கட்டியை வெளியே எடுக்கிற மாதிரி வரும். அந்த சர்ஜரி பண்ணுறப்போ குழந்தையோட உயிருக்கும் ஆபத்து நேர் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த லேப்ரோஸ்கோப்பிலேயே அந்த சர்ஜரியை நாங்கள் இப்போ பண்ணோம். இந்த கட்டியும் அகற்றிட்டோம். அந்த குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த அம்மா மூணாவது நாளே வீட்டுக்கு போகிற அளவுக்கு பேக் டு நார்மல் ஆயிட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிறதால தான் எங்களால் பண்ண முடியுது. இது ஒரு விஷயம்னாலும் இங்கே வந்து நியர்லி தொள்ளாயிரம்லேருந்து ஆயிரம் டெலிவரிஸ் வரையும் நடக்குது. அதிகபட்சம் காம்ப்ளிகேட்டட் கேசஸ் வந்தாலும் நாங்கள் நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம். அந்த மாதிரி நிறைய நார்மல் டெலிவரி பண்ணிட்டு குறைமாத குழந்தை பிறப்பும் இங்கே அதிகமாக இருக்கும். அவங்களையும் ஒரு நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். எங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நிக்கு டீம், அதாவது பச்சிளம் குழந்தை பராமரிப்பு டீம் இங்கே இருக்காங்க. இது dedicated service of the doctors, paediatricians, அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸு. அதனால் எங்களால் இந்த பச்சிளம் குழந்தை உயிரிழப்பும் மிக குறைந்த அளவில் பல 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 வருடங்களாக நாங்கள் செயல்பட்டு வரோம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இங்கே நியர்லி எழுநூற்றி எண்பது எட்நூறு டெலிவரி கிட்ட நடந்திருக்கு. ஒரு குழந்தை இறப்பு கூட கிடையாது. இது வந்து ரொம்ப பெருமையாக நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட் எங்களால் பண்ண முடிஞ்சது. இது எங்களோட மருத்துவ குழு மற்றும் எங்களை சுற்றி இருக்கிற எல்லா டாக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு எல்லாரோட கூட்டு முயற்சி. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இதே மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸை த்ரூ அவுட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். நன்றி.